ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி சாப்பாடு வீடியோ வரல, கோச்சுக்கிடாதீங்கன்னா எடுக்க முடியல. அதனால வீட்டுக்கு வந்தாச்சு பார்த்துடுங்க. காபி குட்டி சொம்பில் காஃபி இருக்கா, அப்புறம் இங்கே பாருங்க சிப்ஸ் இருக்கா. எம்மா வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே மிச்சரையும் ஒரு சின்ன கப்பையும் எடுத்துட்டு வான்னு சொன்னேன் பார்த்துடுங்க. எம்மா சப்பா எதுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா இந்த காப்பியில் மிச்சர் போட்டு குடிக்கிறது நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதான் கொண்டாமா ம் கிண்ணியில் எங்கள் அம்மா மிச்சர் எடுத்துகிட்டு வந்தாச்சா. இனிமே கொஞ்சம் காப்பி அதில் ஊற்றுவோம், கொஞ்சம் ஊற்றினா போதும். காப்பி ஊற்றிட்டு மிக்சரை அதுக்கு உள்ள போடுவோம். இப்படி நீங்கள் சாப்பிடுவீங்களா? உங்களுக்கு பிடிக்குமா? சாப்பிடுவீங்க, ஆனால் ஒருத்தரும் சொல்ல மாட்டீங்க. அதுதான் இங்கே விஷயம். எல்லாத்தையும் உள்ள தள்ளிடுவோம். ஓகே, ம் ஃபஸ்ட்டு இதை குடிச்சு முடிச்சிருவோம். ம் இந்த மிக்சரில் உள்ள அந்த காரம், அப்புறம் இந்த காஃபியில் உள்ள இனிப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலை கொடுக்கவும் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி குடிக்க பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். என்ன பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். Thank you.